மீன்காரம்மா, என்னென்ன மீன் கொண்டு வந்திருக்கீங்க?
ம் நெத்திலி,
வா, நெத்திலி பெருசு பெருசாக இருக்குது.
வஞ்சரம்,
பெரிய நெத்திலி.
வஞ்சரம், சீலா, பாறை.
பாறையா அது?
ஆமாம்.
காணாங்கத்தா மீன் இல்லையா?
இல்லை, இன்னைக்கு காணாங்க.
எவ்வளோ வஞ்சிரம்?
வஞ்சரம் ஐநூறு தான், கம்மியாயிடுச்சு. ஒரு கிலோ அஞ்சு மூணு மீன்
இவ்வளோ தான் மீனா?
இருக்கா? வஞ்சரம் தான் என்ன எடுத்து வைக்கிறேன்.
இல்லை, வஞ்சிரம் போதும், வேணாம். காணாங்கத்தை எடுத்துணும் இல்லையா?
காணாங்கத்தை நல்லா இல்லைக்கா.
ம்
புதுசாக இருந்தால் தானே நல்லா இருக்கும்.
ம் எவ்வளோ நெத்திலி?
நெத்திலி முந்நூற்றி எண்பது ரூபா.
முந்நூற்றி எண்பதா?
ஆ, அரை கிலோ நூற்றி எண்பது ரூபா.
என்னத்தை வாங்குறது நான்? ஆ, நெத்திலி வந்து எவ்வளோ அது? முந்நூற்றி எண்பதா? முந்நூற்றி எண்பதுன்னா என்னன்னு வாங்குறது? ஆ,
அரை கிலோ நூற்றி நூற்றி எண்பதுன்னு வாங்கிக்கிங்க.
ஏன் கரை நல்லா விலை சொல்கிறீங்க பாருப்பா.
நூற்றி தொண்ணூறுரூவா வருது.
ஆ,
ஆமாம்.
சரி, என்ன வாங்குறது நான்?
வஞ்சரம் இருக்குது, வஞ்சரம் வாங்கிக்கிங்க, சூப்பராக இருக்குது.
வஞ்சிர மீன் கொடு. வஞ்சிர மீன் எவ்வளோ? அரை கிலோ விலை எவ்வளோ ஆகுது?
மூணு மீன் ஒரு கிலோ வருது.
ஆ, மூணு மீன் ஒரு கிலோவா?
ஆ, ஒம்பது மீன் தான் இருக்குது.
ம்
ஒன்றும் போனி ஆகலை. இந்த
போனியே ஆகலையா?
ஆ
ஆனால் ரொம்ப குட்டியாக இருக்குல்ல.
இல்லை இல்லை, மீடியம் சைஸு தான். ரொம்ப குட்டி என்னைக்கு இல்லை. அந்த அந்த அம்மா கொடுத்ததெல்லாம் மீ பெரு ரொம்ப சின்னது.
ம் சரி சரி. ரெண்டு மீனாக வை.
ரெண்டு மீன்.
அரை கிலோ எத்தனை? ரெண்டு சின்னதாக இருக்குதா? ரெண்டு அன்னைக்கு கொடுத்தீங்க, நல்லா இருந்தது அது. நல்லா ஒரு மீனாக பெருசாக.
ஆ
அரை கிலோ போடு போதும்.
இருங்க, நான் காமிக்கிறேன். அரை கிலோ வராதுல்ல. ஐயோ ஐயோ, அரை கிலோ அறநூறுவா உடனே ஐநூறுரூவா தானே போடுறேன். வாங்கினா அண்ணா மீ அது
ம் சரி சரி.
பெருசாக தான் எடுத்து போட்டிருக்கேன் உங்களுக்கு.
ஹேய் ஏய், இழுக்குது பாரு. ஏய் போ போ.
இந்த
இது ஒரு கிலோவா?
ம்
சரி போடு, கொசுறு போடு. இன்னும் ஒரு மீன் தான் போடுறது கொசுறு. ஏய் ஏய் ஏய், என் பேத்தி இன்னும் அதிசயமாக இன்னைக்கு தூங்குறா, இன்ன வரைக்கும் எழுந்துக்கல.
ஆ சரி சரி.
சரி, சனிக்கிழமை வந்துட்டு நேற்று தானே வெளியே வந்து பார்த்துட்டு போயிடுச்சு.
ம் ம் அழுதுகிட்டு இருந்துச்சு நான் வரேன்.
ஏன் அப்புறம் வந்து இப்போ புதன்கிழமை வர அன்னைக்கு நான் வாங்கலை இல்லை, அன்னைக்கு வேற குண்டான தூக்கினேன்,
ம் ஒரே அழுகையா? ஆ
வெளியில் ஓடி வருது. நான் வேணாமா மீன் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ
போயிட்டு கிச்சனில் போய் குண்டானை எடுத்துக்கிட்டு இங்கே வந்து நின்று வந்தது, பார்த்துக்கிட்டு சுற்றி சுற்றி பார்த்துக்கின்னு
ஆ ம் ம் ஆ
மீன்காரம்மா போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள மறுபடியும் போயிட்டா. அந்த மாதிரி உங்கள் குரலை கேட்டாலே ஆட்டோமேட்டிக்காக ஓடி வர. அந்த மாமுக்கோசம் தான் மீன்
நேற்று நான் போகையில் அழுதுகிட்டு இருந்துச்சு.
வாங்க சொல்லுது. மீனை நான் செய்கிற மாதிரி இருந்தால் தானே வாங்க முடியும், சும்மா எப்படி வாங்க முடியும் சொல்லு?
ஆ
எப்போ பாரு மீனே செஞ்சுட்டு இருக்க முடியுமா? இதுக்கு பட்ஜெட் வேற கம்மியாக இருக்கு,
ஆமாம் ஆமாம், இருக்கிறேன். மீன் புது மீன்.
பார்த்தாலே தெரியுது. புதுசாக தான் கொண்டு வருவீங்க, தெரிஞ்சு தானே வாங்குறேன்.
அது மணி ஆகி போச்சு வேறு.
ம்
ஃபோன் மேலே ஃபோனு, ஃபோன் மேலே ஃபோனு. ஒரு ம் என்னன்னு தெரியல.
டைம் ஆயிடுச்சு, நீங்கள் லேட்டு தான்.
நைட்டு அந்த மூணு மணிக்கு மூணு மணிக்கு முழிப்பு வந்துடுதா, அதோட தூக்கம் வருது இல்லையே.
ம்
இந்நேரம் போல் ஒரு மாதிரியாகவே வருது எனக்கு.
தூக்கம் போச்சுன்னா காலையில் கொஞ்சம் தலை சுத்தலாகவே இருக்கும். எத்தனை மணிக்கு அங்கே போகிறீங்க கடைக்கு?
ஆ மூணு மூன்றரைக்கு எந்திரிக்கிறான்.
ஆ விடிய காலையில் போனோம் டெய்லி.
ஆமாம்,
அது மதியானம் போயிட்டு நல்லா தூங்குங்க.
எங்கே தூங்குனதே யாருந்தாலும் வந்து வந்து எழுப்பிடுறாங்களே. நம்ம என்னைக்கு தூங்கணும்னு ஆசைப்பட்டோமா அன்னைக்கு யாருனாலும் வந்து எழுப்பிடுறாங்க.
ம் அதான்
இல்லைண்டா வீட்டுங்க கீழே ரெண்டு பசங்க கத்துது காவு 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 காவுண்டு.
சரி, நான் போய் காசு. ஓகே, மீன் போடுங்க கொசுறு கொஞ்சம் குழம்புக்கு.
போட்டிருக்கேன்ல, மூணு மீன் போட்டிருக்கேன்.
ம் ரெண்டே ரெண்டு மீன் தான் போட்டிருக்கேன்.